அனைவருக்கும் வணக்கம். இப்போ வெந்தயக்கீரையை வச்சு ஒரு சுவையான தொக்கு செய்யலாம். வீடியோக்குள்ளே வாங்க. ஒரு கட் கீரையை சுத்தப்படுத்தி கழுவி பொடுசாக கட் பண்ணி தண்ணி வடிய விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வடைச்சட்டி வச்சு ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயமும் அஞ்சாறு பல் பூண்டு ஒரு அஞ்சாறு வரமிளகாயும் சேர்த்து வதக்கிட்டு ஒரு ஸ்பூனு சீரகமும் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியும் சேர்த்து ரெண்டு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு ஆறுன பின்னாடி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு வடைச்சட்டியோ அல்லது சட்டியோ வச்சு நல்ல நல்லெண்ணெய் உண்டுன்னு கொஞ்சம் ஊற்றி ஒரு ஸ்பூனு கடுகும் ஒரு ஸ்பூனு சீ வெந்தயமும் சேர்த்து நல்லா பொரிஞ்ச பின்னாடி ரெண்டு மூணு வரமிளகா சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரையிலும் விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததே நம்ம கழுவி சுத்தப்படுத்தி வச்சுட்டு கீரையும் சேர்த்து நல்லா அதுலேயே நல்லா வேக விடணும். வேக விட்டுட்டு தண்ணியெல்லாம் ஊற்றாமல் அதுலேயே வேக விட்டுட்டோம்னா, ஏன்னா கீரையிலேருந்தே தண்ணி இருக்கும், வேக விட்டு தொக்கு பதத்துக்கு வந்த பின்னாடி இறக்கி வச்சிட்டோம்னா சுவையான வெந்தயக்கீரை தொக்கு ரெடி. சுடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த தொக்கு வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் போடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன் நலத்துடன்.